வணக்கங்க. இன்றைக்கி காலையிலிருந்து மூணு நேரம் என்னென்ன உணவு எங்கள் வீட்டிலன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். முருங்கைக்காய் சாம்பார், பூ போல் இட்லி, இது பொட்டுக்கடலை சட்னி. மதியானம் என்னன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பரான இட்லி. நம்ம முருங்கைக்காய் சாம்பாருங்க. நம்ம மரத்துலேருந்து பறித்த முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சூப்பரான வேர் பச்சை வேர்க்கடலை இல்லை, இது கடலை கடலை தேங்காயெல்லாம் போட்டு சட்னி. அவ்வளோதாங்க. இன்றைக்கி சூப்பரான இட்லி, பருப்பு சாம்பார், சட்னி. அடுத்தது மத்தியானம் என்னன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு உணவு இவ்வளோ தான். வாங்க சாப்பிட்லாம். மத்தியானம் என்னன்ட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மட்டன் குழம்பு ரெடி பண்ணி பாருங்கள். சில்வர் போசியில் மாற்றி வச்சுட்டேன். சூடாக சாப்பாடு, முட்டை, சிக்கன் கிரேவி. சிக்கன் கிரேவி எப்படி வேணுங்கிறவங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு உங்களுக்கு காட்டிட்டேன். உங்கள் வீட்டில் என்னென்ன சமையலுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது சிக்கன் கிரேவி, முட்டை. அவ்வளோதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம். நைட்டு என்ன சமையல்? தோசை, மட்டன் குழம்பு, கொஞ்சமாக சிக்கனு கொஞ்சமாக சிக்கன் எடுத்துருக்கேங்க. மட்டன் குழம்பு, தோசை. நைட்டு சமையல் இதாங்க. Selvi vlog channel பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாய்.